Chappathi Kalli பழம் ஜூஸ் எப்படி ரெடி பண்ணலாங்கிறத பார்க்கலாமா? ஃபஸ்ட்டு சப்பாத்தி கள்ளி பழத்தில் மேலே உள்ள தோலெல்லாம் ரிமூவ் பண்ணணும். அதுக்கு ஒரு நைஃபையோ சிஸ்ஸரையோ யூஸ் பண்ணிக்கலாம். யூஸ் பண்ணி ஒவ்வொரு பழத்துலையுமே இந்த அடியில் இந்த மாதிரி ஒரு ஸ்டார் முள் இருக்கும். அதை பார்த்து கேர்ஃபுல்லாக ரிமூவ் பண்ணிவிட்டு அப்புறமா ஒரு சிஸ்ஸரை யூஸ் பண்ணி அந்த சைடில் உள்ள தோலெல்லாம் ரிமூவ் பண்ணி உள்ளே உள்ள பழத்தை எல்லாம் கலெக்ட் பண்ணி ஒரு மிக்சர் ஜாரில் நம்ம எடுத்து தேவையான அளவு தண்ணி ஆட் பண்ணிவிட்டு கிரைண்ட் பண்ணி ஃபில்ட்ரு பண்ணால் நம்மளுக்கு சப்பாத்தி கள்ளி பழ ஜூஸ் ரெடி. அப்புறம் இதோட பலன்கள் என்னென்னங்கிறத பார்க்கலாமா? வெயிட் லாஸ் பிளானில் இருக்கிறவங்க இந்த ஜூஸ் குடிக்கிறதுனால சீக்கிரமாகவே வெயிட் லாஸ் ஆகும். PCOD PCOS ப்ராப்ளத்தில் உள்ளவங்க இது ரெகுலராக எடுக்கிறனால சீக்கிரமாகவே சரியாகிடும். அப்புறம் குழந்தை இல்லாதவங்க இதை ரெகுலராக எடுக்கிறனால கருமுட்டை வளர்ச்சி அடைஞ்சு சீக்கிரமாகவே குழந்தை பாக்கியம் கிடைக்கும்.